ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒன்பதே கால் ஆகுது. இங்கே வந்துட்டு பூரி வந்து திரட்டி வச்சுட்டேன். அடுத்து இங்கே வந்து பொட்டேட்டோ மசாலா, உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம பூரியை போட்டு எடுத்துக்கலாம். என்ன காயிட்டோம். பூரி வந்து இப்படி ரவுண்டாக வரணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அதில் எப்படியோ ஷேப்லெஸ்ஸாக திரட்டிக்கோங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு டப்பா மூடி இருந்தால் வச்சு அழுத்தி எடுத்துட்டிங்கன்னா ஒரே மாதிரி வரும். அது எல்லாருக்கும் தெரியும். தெரியாத ரொம்ப பிகினர்ஸாக இருந்தால் அவங்களுக்காக சொல்கிறேன். வந்து போட்டுக்கலாம் பூரியை. பூரி வந்து எப்போவுமே போட்ட உடனே அப்படி உள்ளே ப்ரெஸ் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் வந்து எழும்பி மேலுக்கு வரும். இங்கே வந்துட்டு பூரியும் பொட்டேட்டோ மசாலா ரெடி ஆயிடுச்சு. எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். வந்து ரெண்டு புடலங்காய் எடுத்திருக்கேன். இதை வச்சு ஒரு கறி பண்ண போகிறோம். சைட் டிஷ்ஷு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இது. இதுக்கு வந்து இந்த இதில் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு இது ஒரு கை அளவு தான், கம்மியாக தான் போடணும். பருப்பு ரொம்ப அதிகமாக போட்டால் பருப்பு பருப்பாக இருக்கும். இந்த அளவுக்கு போகிறோம். இதை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இது வந்து நல்லா ஊறட்டும். ஒரு மணி நேரம் அரைக்கணும். அதுக்காக அரைக்கிற பக்குவத்துக்கு ஊறணும். ஊறட்டும், ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் கூட ஊறட்டும். இப்போ வந்து இந்த ரெண்டு புடலங்காய் இருக்குல்ல, ரெண்டு புடலங்காய்க்கும் தோல் சீவிடலாம். எப்பவுமே அது மேலே இருக்க தோலை எடுக்கணும். தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு மாதிரி வாசனை வரும், அது அதுக்காக தான் தோலை எடுத்துகிட்டு நான் காட்டுறேன். இப்போ இது வந்துட்டு நம்ம பொடிசாக கட் பண்ணிக்கலாம். தோலை எடுத்துட்டேன். அப்புறமா அந்த உள்ளே இருக்க இதை வந்துட்டு ஸ்பூனோ ஏதாவது வச்சு இப்படி வழித்து எடுத்திங்கன்னா வந்துடும். இதில் கூட நான் ஒரு ரெசிபி போட்டிருப்பேன், இதில் எப்படி துவையல் செய்யலாம் அப்படின்னு. உள்ளே இருக்க அந்த விதையை வச்சு டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் அதை செய்யலை, வச்சு போட்டுட்டேன் வேண்டான்னு. இப்போ வந்து இதை வந்து நம்ம நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். பொடியானால் ரொம்ப பொடியில் இந்த மாதிரி நாலாக வெட்டிட்டு கொஞ்சம் வதங்கி போச்சு, தண்ணியில் போட்டிருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். இந்த அளவுக்கு மெலிசாக வெட்டிக்கலாம், போதும். நம்ம என்ன டிஷ்ஷு செய்ய போகிறோன்னு நான் உங்களுக்கு சொல்லலை, சொல்கிறேன். இப்போ இதை கட் பண்ணி வச்ச இந்த புடலங்காய் எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். வச்சுட்டு இதில் வந்து கல் உப்பு கொஞ்சமாக போடுறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். கூட வந்து மஞ்சள் தூள் இவ்வளோ போதும்.
இப்போ இதை நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே வச்சிட வேண்டியதுதான். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். தண்ணி விட்டு வரும். அந்த தண்ணியை நம்ம புழிஞ்சு எடுத்துக்கணும். அதுக்காக தான் இந்த வேலை பார்க்குறோம். டைம் இருந்தால் நீங்கள் கல் உப்பு கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் தூள் உப்பு தான் வந்து சீக்கிரமாக அதுலேருந்து தண்ணியெல்லாம் எடுக்கும். அவ்வளோ. இது அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு வந்து கொஞ்சமாக தானே இருக்குது. ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் வந்தால் ஒன்று போதும். நான் சின்னதாக இருக்கிறதுனால மூணு எடுத்திருக்கேன். இது வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு துண்டு இஞ்சி பூண்டு பல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பூண்டு ஒன்று வேணா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து கருவேப்பிலை, அதையும் நல்லா பொடிசாக வெட்டிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தடில் இதை செய்கிறோம். அதாவது புடலங்காய் புட்டுன்னு சொல்லுவோம். வந்து சில பேர் உசிலின்னு சொல்லுவாங்க. பட் நாங்கள் வந்து புட்டுன்னு தான் சொல்லுவோம். அதனால தான் நம்ம அப்படி செய்கிறோம். பூண்டெல்லாம் நறுக்கி போட்டு இஞ்சி கூட பொடியாக போடுவாங்க. பட் அதில் கொஞ்சம் சேஞ்சாக நான் வந்து அரைச்சிக்க போட்டுக்கு போகிறேன். வாயில் தட்டு போடும், அது பிடிக்காது ஒரு சிலருக்கு, அதுக்காக மட்டும்தான். இப்போ இந்த ஊற வச்ச கடலை பருப்பு இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை எடுத்துகிட்டு இதுக்குள்ளே சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் நம்ம வடைக்கெல்லாம் அரைக்கிற மாதிரி தான் நம்ம தண்ணி இல்லாமல் தான் வந்து அதை மிக்சி ஜாரில் சேர்க்கணும். அது முக்கியமாக பார்த்துக்கோங்க. வடைக்கு எப்படி அரைக்கிறோமோ மசால் வடைக்கு அதே போல் தான். பட் அந்த மாதிரி பருப்பாக இருக்கக்கூடாது. பட் ரொம்ப நைஸாகவும் ஆகக்கூடாது. நொய் நொய்யாக இருக்கிற மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இஞ்சியை நான் இது கூட சேர்த்துட்றேன். கொஞ்சம் பொடிசாக அரைச்சிருக்கேன். போட்டுட்டு இப்போ நம்ம நான் சொன்ன மாதிரி அந்த நொய் பதத்துக்கு எடுத்துக்கலாம் அரைச்சி. இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு பார்த்தா தெரியுதா பாருங்கள். நல்லா எல்லாமே பருப்பாக இல்லாமல் இந்த மாதிரி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு எடுத்தால் வந்து நைஸாக மட்டும் ஆகவே கூடாது. இப்போ வந்து இந்த புடலங்காய் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, ஆக்சுவலாக இது ஒரு அரை மணி நேரம் ஊறணும் இந்த உப்புலேயே. அப்போ தான் வந்து அந்த தண்ணி விட்டு வரும். இப்போயே வந்துடுச்சு எனக்கு. ஆனால் ஹாஃப் அன் ஹவர் வச்சிங்கன்னா நல்லாவே வந்துடும். உங்களுக்கு வதக்கும் போது நல்லாயிருக்கும். இப்படியே பிழிஞ்சிட்டு எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கணும். நீங்கள் இந்த புடலங்காயில் செய்கிறத விட இந்த நீளமாக வருது பார்த்தீங்களா புடலங்காய், பாம்பு மாதிரி வருமே, அது போனால் ரொம்ப செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதில் போட்டோம். அடுத்து வந்து நம்ம அரைச்சி வச்சு இந்த கடலை பருப்பு இருக்கு இல்லையா, அதையும் அதுக்குள்ளே சேர்த்துருவோம். இதை இப்படியே நீங்கள் வடை போண்டா கூட போடலாம், நல்லாயிருக்கும். பட் இது ஒரு ட்ரெடிஷ்னல் ஒரு ரெசிபிங்கிறதுனால உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் புடலங்காய். இது வந்து நல்லா ஒரு காரக்குழம்பு, ஒத்த குழம்பு இதுக்கெலாம் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இங்கே வெங்காயம் போட்டுக்கலாம். எல்லாமே வந்து இந்த வடைக்கு போடுற மாதிரியே தான், சேம் அதே தான். அப்புறம் பொடிசாக வச்சு பூண்டு, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை. ஓகேங்களா? இப்போ வந்து இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உப்பு காரம் பார்த்துக்கலாம். இப்போ வந்து உப்பு பார்த்தா கம்மியாக இருக்கும். புடலங்காலாம் தண்ணியில் போயிடுச்சு. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அது கம்மியாக தான் போடணும். ஏன்னா அது சுருண்டு வரும்போது கொஞ்சமாக தான் ஆகும். காரமும் ஒரு பச்சை மிளகா தான் அதில் இருக்குது இல்லையா. அதனால் இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, இதில் இன்னும் கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் இவ்வளோ அளவுக்கு போடுறோம். ரொம்ப வேண்டாம், இனிப்பாக தான் அது இருக்கும், நல்லாயிருக்கும். அப்போ தான் டேஸ்ட் அது. அவ்வளோதான், அது போட்டாச்சு. இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த இதை சொன்ன மாதிரி கொத்தமல்லியும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு பார்த்துக்கோங்க. இப்போ எப்படி அதை தாளிப்பு பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம்.
நான் இதிலே கொஞ்சம் சீரகம் போட போகிறேன். ஏன்னா எனக்கு வந்து வாயு வந்து சேராது, அதனால தான் வந்து ரொம்ப சேருங்கிறதுக்காக. மற்றபடி ட்ரெடிஷ்னலாக அவங்க பண்ணும்போது போட மாட்டாங்க, ஒன்லி இஞ்சி பூண்டு தான் போடுவாங்க. நான் இதை எக்ஸ் எக்ஸ்ட்ராவாக போடுறேன். அதே மாதிரி பெருங்காயமும் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் ரொம்ப வா கொஞ்சம் வாய்வு இருந்தாலும் உடம்புக்கு ஒத்துக்காதுங்கிறதுக்காக நான் போடுறேன். அவ்வளோதான், இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் போட்டிருக்கேன். நல்லா ஒரு ஒன்றரை குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய், கொஞ்சம் அதிகமாக தான் எண்ணெய் வேணும். அதில் வந்து கடுகு போட்டுக்கலாம். சீரகம் நம்ம ஆல்ரெடி போட்டதுனால வேண்டாம். அப்படி போடலாம் நீங்கள் போட்டு தாளிச்சிக்க கூட செய்யலாம். அது பொரியட்டும். அது கூடவே ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு தான் அதுக்கு நல்லா ஒரு வாசனை கொடுக்குறது. அது பொரிஞ்சதுமே நம்ம இதை மிக்ஸ் பண்ணி வச்சு இந்த புடலங்காய் கடலை பருப்பு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இது. நம்ம வந்து அந்த வத்த குழம்பு எதுக்குமே நல்லாயிருக்கும், சாம்பார் எல்லாத்துக்குமே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அநியாயத்துக்கு கடைக்கு போய் வந்தேன், அவ்வளோ விலை காய்கறியெல்லாம். ஏற்கனவே பக்கத்தில் இருக்க கடையில் அதிகமாக வைப்பாங்க. இப்போ மழைன்னு சொன்னோன்னே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருப்பட்ட விலை. தக்காளி அறுபத்தாறு, அப்புறமா வெங்காயம் வந்து அறு அதுவும் அதுவுமே அறுபத்தாறோ அறுபத்தஞ்சோ, எல்லாமே பயங்கரமாக விற்கிறாங்க. அவ்வளோதான். இது அப்படியே செவக்கணும். நம்ம ஃபுல் ஃப்ளேம் வைக்க வேண்டாம், மீடியமில் போட்டுட்டு திருப்பி திருப்பி விட வேண்டியதுதான். எப்படி இதுக்கு ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே ஆகும். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. இப்போ நம்ம சிம்மரில் போட்டு மெதுவாக கிளறி கிளறி திருப்பி விடுவோம். இப்போ மணி வந்து நான் இப்போ கடையிலேருந்து வந்து இப்போ வந்து அதை செஞ்சேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியும். பன்னெண்டே முக்காவது போட்டிருக்கோம் அடுப்பில், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மணி வந்து நமக்கு ஒரு மணி. நான் சொன்ன மாதிரி இருபது நிமிஷம் ஆகும்னு சொன்னேன். அதே போல் இப்போ வந்து ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இங்கே பார்த்தா தெரியுதா பாருங்கள். நான் நல்லா அந்த மாதிரி திருப்பி திருப்பி அந்த அந்த எண்ணெயிலே வந்து வேகணும். அந்த பருப்பும் இந்த புடலங்காயும் அதிலே தான் குக்காகி சவந்து வந்தால் தான் அந்த ருசி கொடுக்கும் நம்மளுக்கு. நான் அதில் கொஞ்சம் மாற்றி சீரகம்லாம் சேர்த்துருக்கேன். பொதுவாக அதெல்லாம் ட்ரெடிஷ்னல் ரெசிபி சேர்க்க மாட்டாங்க. பொதுவாக சீரகத்தூள் கூட சேர்ப்பாங்க. நான் சீரகமே அதில் போட்டுட்டேன், வாயுக்கு நல்லதுன்னு பெருங்காயம். அதுங்க பாருங்கள், இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ரெடி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட புடலங்காய் புட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சின்னு. கொத்தமல்லி இல்லை, அதனால் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பரவாயில்ல, கருவேப்பிலை மணமாக நல்லாயிருக்கும். அதுக்கு கருவேப்பிலையே சேர்த்துட்டேன். ரொம்ப சூப்பரான ஒரு புடலங்காய் புட்டு. இன்றைக்கி லன்ச் வந்து எனக்கு லெமன் ரைஸும் புடலங்காய் புட்டு தான் வச்சுட்டு வந்திருக்கேன். சாப்பிட போகிறேன்.